மகினம்பா உங்கள் சிஸ்டர் எங்க? வணக்கம் கௌதம் தம்பி, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து 3 டேஸு. கிரிஜா எப்போ வரா திருப்பூருக்கு? இன்னும் 2 வீக்ஸ் ஆகும். ஊருக்கு வந்து 3 டேஸ் ஆச்சு. என்ன பண்ணணும் உனக்கு? சரி. ஆமாம் நாத்தனாரே, நீ இல்லைனாலே நான் நினச்சிப்பேன், பயபிள்ளைக்கு அவங்க அப்பா வந்துடுச்சு போலுக்கு, எஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிப்பேன். நான் நலம் வள்ளி நாகயம் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. பிங்கிமா லைவ் பார்க்குறீங்களா? பக்கத்தில் ஒரு ஹார்ட்டை தட்டி விடுங்க பார்க்கலாம். ஹைதராபாத் சிட்டியில் இருந்தா. மாமநாத்தனாரே, 2 மெசேஜ் காணலனாலும் நினச்சிப்பேன், பயபிள்ளையோட அப்பா வந்துடுச்சு, எஸ் ஆயிடுச்சு, இப்போ வந்துடும் எப்படியும் ரிட்டன் அப்படியே சொல்லிட்டு நினச்சிப்பேன். ஓகே ஓகே. ஹீரோ ப்ரோ என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. மைனி நாளைக்கு வீடு காலி பண்ணுறீங்க? ஆமாம் கிரிஜா, நாளைக்கு வீடு காலி பண்ணுறோம்.
ଲାଇନଟା ଏବେ ଜାମ୍ ଅଛି ଆଉ।
சீனு ஓவர் சீனு போடுறது. ஓகே மைனி. ராஜு ராஜு ஹாய் பிரதர். சரி, ஒர்க்கு முடிச்சிட்டியா மைனி? ஒர்க் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் செல்வி நாத்தனாரே. 2 மணிக்கு அப்புறம் தான் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். கே கிரிஜான் கோவப்படுறாங்க. Hello Valliyur, how are you? Good to see you. Yeah, I am fine, super, thank you. Same. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஜெய்? சொல்லுங்கள். பிங்கி மகள் வரலையா? கிரிஜா மகள் இருக்காப்ல. ஒரே நிமிஷம்.
மார்னிங்லேருந்து ஒர்க் இல்லை இல்லை இல்லை. Girija hi hi hi. Sorry bro, இனி உங்ககிட்ட எதுவும் கேட்கல ஹீரோ ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஏன் கிரேட், thank you. மகியன் அவர் அப்படி தான் ஜாலி கேரக்டர், ஜாலியாக பேசுவார். பாய் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. எங்கண்ணா போகிறீங்க? கிரிஜா உனக்கு டைப் பண்ண தெரியாதுன்னு நர்ஸு வேறு. ஹே மகி நண்பா, சும்மா காமெடி ஹர்ட் ஆயிடுச்சா, சாரி நண்பா சொல்லியிருக்காங்க. கார்மெண்ட்ஸில் அக்கௌண்ட்ஸ் மகி நண்பா சொல்லியிருக்காங்க. ஹாய் விஜிதா சிஸ்டர். சதீஷ் அண்ணா ஹாய் ஹாய் ஹாய். சரி, என் டோட்டல் ஃபேமிலிக்கு ஹாய் சொல்லு பார்க்கலாம் பையனையும். என் அண்ணா யாரு கேட்குறான்? உங்கள் அண்ணன் கேட்குறாங்களா? செல்வி நாத்தனார் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய hi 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 hi. Okay போதுமா? நீ சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இல்லை ஹீரோ ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஒரு ஜாலி கேரக்டர் எப்போவுமே. ஸோ ஹரி அதி ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஹாய். என் அண்ணா உன்னை யாரு கேட்குறான்? என் பையனின்னு சொன்னால் சிரிக்கிறையா? ஐயையோ அண்ணா, நான் தான் செல்வி நாத்தரோட வந்து மைனி, பைனி கிடையாது மைனி. அந்த புள்ள தான் என்னை வந்து பைனி பைனின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ஹாய். புள்ளைய எப்போவாவது லைவ் வர விடுங்க, தடுக்காதீங்க. ஹீரோ ப்ரோ ஹாய் சொல்லியிருக்காங்க. எங்கே போகிறீங்க? ஹீரோக்கு என்ன 32 பள்ளம் தெரிகிறது. உங்கள் வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கா? அப்படியா? நான் வீடியோவாது வீடியோவே போடுறதில்ல, ஃபோட்டோ தான் எடுத்து போட்டுட்ருக்கிறேன். ஹரி அதி thank you thank you.